அந்த அவருடைய திட்டமும் அவருடைய தீர்மானமும் நம்முடைய வாழ்க்கையிலே இந்த மாதத்திலே நினைவு ஆண்டவர் நிறைவேறும் என்று சொல்லுகிறார். Thank you Lord. என் திட்டம் என் பிளான்லாம் வேஸ்ட், ஆனால் உங்கள் திட்டம் உங்கள் பிளானு உங்கள் பர்பஸ் நடக்கணும் ஆண்டவரே. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருஷத்தின் மார்ச் மாதத்திற்குள்ளாக மார்ச் பண்ணி வர கர்த்தர் நமக்கு உதவி செய்திருக்கிறார். இந்த மாதம் முழுவதும் லெந்து நாட்கள் மாதமாக இருக்கின்றது. இந்த மாதத்தை கடந்து சென்று நாம் முப்பத்தி ஓராம் தேதி ஈஸ்டர் திருநாளாகிய உயிர்த்தெழுந்த திருநாளை கொண்டாட கர்த்தர் நமக்கு உதவி செய்து பலன் கொடுத்து ஜீவனை கொடுத்து சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் வெற்றியும் கொடுப்பாராக. பிரியமானவர்களே, கர்த்தருக்குள்ளாய் காத்திருந்து இந்த மாதத்திற்கான வாக்குதத்த வசனமாக நான் காத்திருந்த போது ஆண்டவர் காட்டின சில வசனங்களை உங்கள் கண் முன்பாக வைக்க விரும்புகின்றேன். ஏசாயா பதினான்காவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனத்திலே வேதம் சொல்லுகிறது, நான் நினைத்திருக்கிறபடியே நடக்கும், நான் நிர்ணயித்தபடியே நிலை நிற்கும் என்று சேனைகளின் கர்த்தர் ஆணையிட்டு சொன்னார். ஆணையிட்டு சொல்லுகிறார் பாருங்க பிரியமானவர்களே. ஆண்டவர் சில காரியங்களை உங்களுடைய வாழ்க்கை என்னுடைய வாழ்க்கையை குறித்து நினைத்து வைத்திருக்கிறார். He has planned something and நிர்ணயித்து வைத்திருக்கிறார், திட்டமிட்டு வைத்திருக்கிறார், தீர்மானித்து வைத்திருக்கிறார். அந்த அவருடைய திட்டமும் அவருடைய தீர்மானமும் நம்முடைய வாழ்க்கையிலே இந்த மாதத்திலே நினைவு ஆண்டவர் நிறைவேறும் என்று சொல்லுகிறார். Thank you Lord. என் திட்டம் என் பிளான்லாம் வேஸ்ட், ஆனால் உங்கள் திட்டம் உங்கள் பிளானு உங்கள் பர்பஸ் நடக்கணும் ஆண்டவரே. எப்படி சொல்லுகிறார் பாருங்க. இது நம்ம சூழ்நிலைகளை பார்த்து சில நேரங்களில் சோர்ந்து போயிடுவோம். ஆனால் ஆண்டவர் திரும்பவும் சொல்லுகிறார் இருபத்தி ஏழாவது வசனத்திலே, சேனைகளின் கர்த்தர் இப்படி நிர்ணயித்திருக்கிறார், யார் அதை வியர்த்தமாக்குவான்? அவருடைய கை நீட்டப்பட்டிருக்கிறது, யார் அதை திருப்புவான்? ஆண்டவருடைய கை நீட்டப்பட்டதை திருப்ப முடியுமா? You cannot arm twist God. ஆண்டவருடைய திட்டத்தை ஆண்டவர் நிறைவேற்றுவேன், நான் நினைத்திருக்கிறதை நிர்ணயித்திருக்கிறதை நிறைவேற்றுவேன் என்று திரும்பவும் ஆண்டவர் நம்ம இடத்திலே சொல்லுகிறார். பிரியமானவர்களே, எப்படி நிறைவேற்றுவார் தெரியுங்களா பிரியமானவர்களே? எசேக்கியேல் முப்பத்தி ஆறாவது அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனத்திலே ஆண்டவர் சொல்லுகிறது பாருங்க, கர்த்தராகிய நான் நிர்மூலமானவைகளை கட்டுகிறேன் என்றும் பாழானதை பயிர்நிலமாக்குகிறேன் என்றும் அப்பொழுது உங்களை சிறு சுற்றிலும் உள்ள மீதியான ஜாதிகள் அறிந்து கொள்வார்கள், கர்த்தராகிய நான் இதை சொன்னேன், இதை செய்வேன் என்று சொல்லுகிறார்.
ஆண்டவர் சொல்லிட்டாரு, செய்வார். எப்பொழுதும் ஆண்டவர் நிர்ணயித்திருக்கிறார், சொல்லுகிறார், செயல் புரிகிறார். இதில் பாருங்க, ரெண்டு காரியத்தை அழகாக இந்த வசனத்தில் சொல்கிறாரு. I'm going to rebuild you and I'm going to replant you என்று பார்க்கின்றோம். இந்த ரீபில்டிங் எப்போ நடக்கும், எப்போ ரெனோவேட் பண்ணுவோம்? ஏதாவது உடஞ்சி போய் அது பாழாய் கிடக்கிற இடமா இருக்குமோ ஆனால் இது இனிமேல் வேஸ்ட்டு, இது இனிமேல் எதுவுமே செய்ய முடியாதுன்னு சொல்லும்போது ஆண்டவர் ரீபில்ட் பண்ணுவார். Is going to make you beautiful. அழகாக ரீபில்ட் பண்ணி ரெனோவேட் பண்ணி வைப்பார். இந்த ரீபிளான்டிங் எப்போ நடக்கும்னா, அந்த வேருக்கு சக்தி இல்லாமல் அந்த இடத்துல வேஸ்ட்டாக இருக்குது இந்த பிளான்ட்டு, செத்து போச்சு இந்த செடி என்று சொல்லும்போது அந்த செடியை எடுத்து ஒரு புது இடத்துல பிளான்ட் பண்ணி அதுக்கு ஆண்டவர் உயிர் கொடுப்பார். எப்படி தெரியுங்களா உயிர் கொடுப்பார் என்று சொல்லுகிறார்? அதே எசேக்கியேல் முப்பத்தி ஏழு பதினான்கில் பார்க்கும்பொழுது, என் ஆவியை உங்களுக்குள்ளே வைப்பேன், நீங்கள் உயிரடைவீர்கள், நான் உங்களை உங்கள் தேசத்தில் வைப்பேன், அப்பொழுது நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள். இதை சொன்னேன், இதை செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பாருங்க, திரும்பவும் சொல்றார், இதை சொன்னேன், இதை செய்வேன். எதை சொன்னார்? என் ஆண்டவருடைய ஆவியை நமக்குள்ள வைக்கும்போது நாம் உயிரடைந்த சேனைகளாக மாறுவோம். இப்போ செத்ததை போல இருக்கக்கூடும், சூழ்நிலை செத்ததை போல இருக்கக்கூடும். But he is going to replant you, he is going to rebuild you. ஆண்டவர் அதை கொண்டு வரும்பொழுது பிரியமானவர்களே, அழகாய் ஆண்டவர் நம்ம சுற்றி இருக்கிறவங்களாம் பார்த்து அறிந்து கொள்வார்களாம். நீங்களும் அறிந்து கொள்வீர்கள் கர்த்தர் இதை செய்தார் என்று. நான் இல்லை, நம்மளுடைய முயற்சி அல்ல, நம்மளுடைய திட்டம் அல்ல. கடவுள் நினைத்ததை, கடவுள் நிர்ணயித்ததை இந்த மாதத்திலே செய்ய போகிறார். அது எப்படின்னா, he is going to rebuild you, he is going to replant you. ஆண்டவர் புது இடத்துல போய் உங்களுக்குள்ள ஆவியை ஊற்றி உயிர்ப்பிக்கின்ற சேனைகளாக மாற்றுவார். அதை எல்லாரும் பார்த்து பிரமிப்போட நிற்கும்படியாக கர்த்தர் சொன்னார், அதை செய்வேன் என்று சொல்லுகிறார். தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். இதை சொன்னேன், இதை செய்வேன் என்று சொன்ன கர்த்தாவே, உம்மை நோக்கி பார்க்கிறோம். எங்களுடைய பாழான நிலைமையை நீங்கள் அறிந்திருக்கிறீங்க, உயிரற்ற நிலைமையை நீங்கள் அறிந்திருக்கீங்க. இந்த மாசத்துல நீங்கள் நினைவில் வச்சிருக்கிறது, நீங்கள் நிர்ணயித்தது எங்களுடைய வாழ்க்கையிலே, எங்கள் குடும்பத்தின் வாழ்க்கையிலே, எங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே நீங்கள் செய்யும்படியாக ஆண்டவரே எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இந்த மாதத்தின் முடிவிலே உயிர்த்தெழுந்த இயேசுவை நாங்கள் ஜெயத்தோடு கர்த்தாவே கொண்டாட கிருபை செய்யும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.